பொறுமையாக எடுத்து அங்கேயே அதை பாயிண்டாக எடுத்து அங்கே விழும்போது அவருக்கு ஒரு பன்னெண்டரை மணிக்கு தான் ஜீரோவில் விழுது. அதாவது அங்கே இருக்கிற அலெக்சாண்ட்ரியா கணக்குக்கு ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன வித்தியாசம் வருது. இங்கே ஒரு இன்னொரு அரை மணி நேரம் கழித்து பார்க்குறாரு. ஆக இங்கேயும் ஒரு ஹைப்பர் டென்னிஸை எடுத்து எடுக்கிறார். இந்த நேரத்தையும் இந்த ஹைப்பர் டென்னிஸையும் கனெக்ட் பண்ணி அவருக்கு நதியோட நீளம் தெரியுது. இங்கே விழும்பொழுது சூரியன் இத்தனை மணிக்கு நைன்டி டிகிரியில் விழுது, இங்கே வைத்து இவ்வளோ நேரத்தில் நைன்டி டிகிரியில் விழுது, இந்த நேரத்துக்கு இவ்வளோ கிலோமீட்டர் ஆற்றோட நீளம், அவருக்கு அந்த ஆற்றோட நீளம் படகுல போகிறதுனால அந்த நைல் நதியோட நீளம் தெரியுது. இப்போ இதே கணக்கை டைமையும் இந்த ஆற்றோடைய நீளத்தையும் கணக்கு பண்ணி ஒரு நாளைக்கு என்ன அப்படின்னு கண்டு கண்டு கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி அவர் வந்து என்ன செய்கிறாரு, உலகத்தோட சுற்றளவை கற்பனையிலே கணக்கிட்டார். உலகத்தெல்லாம் சுற்றி வரல, உலகத்தெல்லாம் எந்த சுற்றியும் வரல, உலகத்தை எந்த வித டேப்பு போட்டு அளக்கலை. அவர் ஒரு அறநூறு கிலோமீட்டர் அளந்திருக்கார். ஒரு ஒரு நைலோட நீ நதி நீளம் அவருக்கு ரெஃபரன்ஸுக்கு தெரியுது, நேரம் தெரியுது. ஜீரோ டிகிரி சூரியன் உச்சியில் விழும்பொழுது அந்த குறிப்பிட்ட மாதத்தில் இங்கே விழுந்தா எப்படி விழுது, அங்கே விழுந்தா எப்படி விழுது, அந்த நேரத்தை பண்ணும்போது அவர் சூரியனோட ரேஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு டிகிரி கனெக்ட் பண்ணுறார். அப்போ ஒவ்வொரு அப்போ ஒவ்வொரு வாட்டியும் அதே டிகிரியை அவர் கால்குலேட் பண்ணும்போது ஒரு கோளத்துக்கு முந்நூற்றி அறுபது டிகிரி இருக்கு, ஒரு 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 வட்டத்துக்கு முந்நூற்றி அறுபது டிகிரி இருக்கு. அதை முந்நூற்றி அறுபதாக அவர் மாத்துறார், ஒரு ஒரு டிகிரியாக கணக்கிட்டு அவர் மாத்துறாரு. அது ஒரு சயின்ஸில் இப்போ நான் அதோட முழுமையான டெக்னிக்கலான தொழில்நுட்ப வார்த்தைக்கு போல ஒரு கதை சொல்லியாக, ஒரு ஸ்டோரி டெல்லராக, ஒரு அதோடைய அந்த உண்மையை, அதாவது ஜீரோ எடுத்துடுறாரு, சூரியனோட ஒரு கதிரை ஜீரோவாக எடுத்துக்கிறாரு. அதை அடுத்த நகரும் பொழுது ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு கோணம் எடுத்து ஹைப்பர்டென்னிஸ் எடுத்துக்கிறாரு. அதே போல் இன்னொரு இடத்துலையும் எடுத்துக்கிறாரு. அந்த ரெண்டு இடத்துக்கும் ஏற்கனவே அவருக்கு தூரம், நைல் நதியோட தூரம் அவருக்கு தெரியுது. இந்த நேர வித்தியாசங்களை இவ்வளோ நேரத்தில் இவ்வளோ நேரத்தில் இந்த கோணம் மாறுது. ஏன்னா சூரியன் நகர்றது அவருக்கு தெரியுது, உலகம் நகர்ந்து வர்றது அவருக்கு தெரியுது. இது சுற்றுது இவ்வளோ தூரத்தில், இங்கே விழுது, சூரியன் ஒரே இடத்துல நிற்குதுன்னா இது இங்கே சுற்றுதுன்னா அரை மணி நேரம் கழிச்சு இங்கே சுற்றுனா டைம் கால்குலேட் பண்ணி அவர் ஒரு வேலையை, அவர் வந்து ஒரு ஒரு கணக்கை சொல்கிறார். அந்த கணக்குக்கும் இன்றைய பூமியின் சுற்றளவை அளக்கிற கணக்குக்கும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் வித்தியாசம் வரும். அவருடைய கணக்குக்கும் அன்றைய கணக்குக்கும் வருது. பூமியுடைய சுற்றளவு யாராவது கூகுள் பண்ணி சொல்ல முடியுமா? இன்னைக்கு இருக்கிற கணக்கில் யாராவது சொல்ல முடியுமா? அண்ணா யாராவது சொல்ல முடியுமாண்ணே? இங்கே எனக்கு சிக்னல் கிடையாது.
அந்த போட்டோ எரஸ்தோனிஸ் போட்டோவை நான் இப்போ ஆ
அண்ணா நாற்பதாயிரத்தி அண்ணா நாற்பதாயிரத்தி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர்.
நாற்பதாயிரம் வருது இல்லையா? அவர் சொல்லுங்க,
ஆமாண்ணா, நாற்பதாயிரத்தி எழு எழுபத்தஞ்சு
அது எதில் இருக்கு?
கிலோமீட்டர்ல இருக்குண்ணா.
நாற்பதாயிரம் கிலோமீட்டர் இன்னைக்கு இருக்கிற கணக்குக்கு, ரைட்டுங்களா? அவர் எப்படி பிரிக்கிறாருன்னா முந்நூற்றி அறுபது டிகிரியை செவன் பாயிண்ட் டூ டிகிரியாக பிரிக்கிறார். ஐம்பது வருது. செவன் பாயிண்ட் டூ டிகிரின்றது ஒரு கோளத்தோட வெட்டு துண்டா அவர் கொண்டு போய் ஐம்பது ஐம்பது வெட்டா அதை பிரிக்கிறார். முந்நூற்றி அறுபது டிகிரியை அவர் அந்த அந்த நீளத்தை, நைல் நதியோட நீளத்தை அதை கணக்கிட்டு இதன் போல ஐம்பது வெட்டா அவர் பிரிக்கிறார். ஆனால் டிகிரி எப்படி கணக்கு பண்ணுறாருன்னா செவன் பாயிண்ட் டூ டிகிரி கணக்கு பண்ணுறார். சூரியன் லைப்ரரி, அலெக்சாண்ட்ரியா லைப்ரரியில் இருந்த பாயிண்ட்டையும் நைல் நதியோட தெற்கு மூலையில் இருக்கிற பாயிண்ட்டையும் அவர் கணக்கிடும் பொழுது அந்த சூரியன் விழுற கோணம் ஹைப்போடெனிஸ் அவர் எடுத்து வச்சிருக்கார். அந்த கணக்கின்படி அவர் செவன் பாயிண்ட் டூ டிகிரி வித்தியாசம் வருது. அப்போ seven point two seven point two seven point டூன்னு நீங்கள் முந்நூற்றி அறுபதை நீங்கள் வகுத்து பார்த்தீங்கன்னா எத்தனை வெட்டு வரும்னு சொல்ல முடியுமா? யார் ஆளு கணக்கு போடுங்க கொஞ்சம். செவன் ஆ ஐம்பது வெட்டு உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம்.
ஐம்பது. ஐம்பது சார்.
ஐம்பது வெட்டு. அவர் என்ன புரிஞ்சுக்கிறாருன்னா நைல் நதியோட வடக்கு முனை லைப்ரரி இருக்கிற முனை ஜீரோன்னு எடுத்தா சூரியன் அங்கே விழுற அங்கே விழுற ரேஸுக்கும் இங்கே நைல் நதி இந்த பக்கம் விழுற ரேஸுக்கும் அவர் ஆங்கிள் எப்படி கனெக்ட் பண்ணுறாரு புரிஞ்சுக்கோங்க. சூரியன்ட்ட மையமாக நின்று ஆங்கிள் கனெக்ட் பண்ணலை, சூரியன்ட்ட யாரும் போய் நிற்க முடியாது. ஐயா ரெக்கார்ட் பண்ணுறீங்க தானே? அதாவது இன்னைக்கு டிஜிட்டல் சர்வே பண்ணுறீங்க, அதெல்லாம் மைக் ஆஃப் பண்ணிடுங்க. டிஜிட்டல் சர்வே பண்ணுறீங்க, டிஜிட்டல் ராஜராஜன் மைக் ஆஃப் பண்ணுங்க. என்ன சொல்லுங்க, எனக்கு சொல்லணும். நீங்கள் பாட்டு ஏதாவது
அப்படியே இருங்க. மேலே ஒரு லைட் சிம்பிள் போட்டு அடிச்சிருக்கு. அது ஆடியோ வந்து எனேபிள் ஆகுதா இல்லை மியூட்டில் இருக்குதா?
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
இருங்க ஒரே நிமிஷம்.
Record please record.
இல்லை, அது என்னென்னு ரெக்கார்டா? ஆ, லைட் ஓகே, ஒன்லி லைட்டு தான்.
ஆ அது நீங்கள் புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது, அதாவது நைல் நதியோட ஒரு முனையும் இன்னொரு முனையும் இப்போ நாம் இன்னைக்கு இருக்கிற முக்கோணவியல் அடிப்படையில் ஒரு நிலத்தை, ஒரு நாற்கரமாக இருக்கிற நிலத்து மையத்தில் போய், ஒரு சதுரமாக இருக்கிற நிலத்து மையத்தில் போய் சர்வே மிஷினை நீங்கள் சென்டரில் வச்சுட்டிங்கன்னா அது வந்து அதை ஜீரோவாக அதை எடுத்துக்கும். அதை ஜீரோவாக எடுத்துக்கிட்டு நீங்கள் இன்னொரு கொம்பு, அதாவது இதோட ரேடியேஷன் போகிற இன்னொரு லை கம்பை எடுத்துக்கிட்டு ஒரு கோலை எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்கள் நான்கு எல்லையிலையும் வடகிழக்கு மேற்கு எல்லா எல்லா எல்லையிலும் நடந்து பாயிண்ட் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மிஷின் அந்த இந்த மிஷின் அந்த லைட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க இல்லையா, தியோடலைட் மிஷினோட லைட்டு பாயிண்ட்டு, அந்த பாயிண்டில் அது ஒரு ரேடியேஷனை அனுப்பும், அது ஒரு கோடாக்கும். அப்போது இன்னொரு இடத்துல இன்னொரு பாயிண்ட்டை நட்டுனீங்கன்னா அது ஒரு கோடாக்கும். ஒரு மிஷின் ஜீரோவில் இருந்து அங்கே நிற்கும் போது இது ஒரு ரேடியேட் பண்ணுது, அவர் அப்படியே இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து வரும்போது அது இன்னொரு ரேடியேட் பண்ணுது. இந்த ரேடியேஷனோட கோணம் இந்த ஜீரோவில் இருக்கிறவங்களுக்கு தெரியுது, இந்த மிஷினுக்கு தெரியும் இத்தனை கோணத்தில் இது ட்ராவல் ஆகுதுன்னு. இந்த கோணம் தெரிஞ்சு இந்த டிராவல் தெரிஞ்சால் அந்த இருக்கிற மூணாவது பக்கத்தோட அளவை அந்த பாயிண்ட்ல இந்த பார்க்க டேப்பே பிடிக்காம அதுவே அளந்து கொடுத்துரும். அதுதான் முக்கோணவியலோட உண்மை. இந்த உண்மை இன்னைக்கு மிஷின் வச்சு அங்கே பக்கம் ஒரு ஆள் போய் நின்று பிடிச்சி, அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஆள் போய் நின்று பிடிச்சி இந்த மிஷின்ல இருந்து ரேடியேஷன் போய் முக்கோணவியல்ல கணக்கிட்டு சொல்வதை சூரியனுடைய கதிரை ரேடியேஷனாக மாற்றி அதை ஒரு ரேஸாக அவர் கனெக்ட் பண்ணி சூரியனோட கதிரை ஒரு குச்சி மேலே உள்றதை வச்சு கணக்கு பண்ணி அவர் ஒரு பாயிண்ட் அலெக்சாண்டிரியா லைப்ரரியிலையும் அடுத்த பாயிண்ட்டை தூக்கிட்டு வந்து அவர் வந்து தெற்கு வடக்கு இந்த முனை நைல் நதி கட இன்னொரு முனையிலையும் நின்று அவர் நைல் நதியுடைய நீள பக்கமாக அவருக்கு தெரிஞ்சிருக்குது, அளக்க தேவையில்லை, தெரிஞ்சிருக்கு.
டம்ளர் டம்ளர்.
ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த நைல் நதியோட நீளம் இதுவாக இருந்தால் சூரியனிடமிருந்து வருகின்ற அந்த ரெண்டு கதிரோட சூரியன் கிட்ட இருந்து அளக்கிற டிகிரி செவன் பாயிண்ட் டூ என்று அவர் கணக்கிடுகிறார். யாருக்காவது இந்த தத்துவம் புரியுதா? எனக்கு யாராவது விளக்கம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். நான் ஒழுங்கா சொல்றேன்னு என்னை உறுதி செய்ய என்ஜினியர் தர்ஷனே சர்வேரே இருக்காரு, அவரே எனக்கு சொன்னா நல்லா இருக்கும். அவர் பக்கத்தை கணக்கிடவில்லை, சூரியனிடமிருந்து வருகின்ற ரெண்டு ரேசினுடைய கோணத்தை கணக்கிட்டார். சொல்ல வேற சொல்ல முடியுமா யாரையாவது? இன்ஜினியர் புரியல, வேற யாருக்காவது?
அண்ணா, அவர் முக்கோண அந்த ட்ரையாங்கிள்
இது புரிஞ்சாதான் மொத்தமா. ஆ ஆ
ட்ரையாங்கிள் மெத்தட் எடுத்துட்டார். அவர் ட்ரையாங்கிள்ல அந்த டிகிரி வந்து கண்டுபிடிக்கிறார். அந்த டிகிரி கண்டுபிடிக்க ஒரு ட்ரையாங்கிள்ல அந்த ரே பாஸ் பண்ற left side right side same distance. ஏன்னா சூரியனுக்கும் எர்த்துக்கும் எங்கேருந்து நம்ம எந்த லொகேஷன் இருந்தாலும் அந்த டிஸ்டன்ஸ் வந்து சேம் நினைச்சுக்கிறார்.
ம்
அதே மாதிரி கீழே மட்டம், கீழ் மட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த நீங்க சொல்ற அலெக்சாண்டர் லைப்ரரியில இருந்தும் அந்த
இப்போ கட் பண்ணிடு. மாற்று கருத்து உங்களுக்கு இருக்காது. அதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா சார்? முக்கோணம்னா என்னன்னு கேட்டுருவீங்களா? அதையாவது எனக்கு சொல்லுங்க. காலையில இங்க ட்ரைனிங் எடுக்கும்போது யூடிஆர்னா என்னன்னு கேட்டான். நான் சொல்லிக்கிட்டே போறேன், முதல்ல யூடிஆர்னா என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டான் ஒரு தம்பி. அதனால முக்கோணம்னா முக்கோணம்னா என்னன்னு தெரியும்ல?
தனுஷ்குமார் அண்ணன் உங்களுக்கு தெரியுங்களா?
தெரியும் சார். ரெண்டு
முக்கோணம்னா என்ன?
ரெண்டு சைடு இரு சம பக்கமாக இருக்கும்.
அதெல்லாம் முக்கோணத்துக்கு அதெல்லாம் பேசக்கூடாது. முக்கோணம்னா என்ன?
அட்ஜசன்ட் சைடுக்கு ஆப்போசிட் சைடு வந்து முக்கோணம். முக்கோணம் சார்.
வேற யாரு? நம்ம மோகன்ஜி இருக்காரா? ஐயா இது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு சீரீஸ் போனோம்.
முக்கோணம்னா மூணு சைடு இருக்குண்ணா,
அண்ணா முக்கோணம்னா மூணு பக்கம் இருக்கும்ண்ணா.
மூணு சைடு இருக்கும்.
என்னது முக்கோணம்னா? மூன்று முக்கோணம்னா மூணு பக்கம் இருக்கும்.
மூன்று சமபக்க அளவுகள் இருந்தால்
சம பக்கம் ஏன் சொல்றீங்கன்ற? சமம் இல்லைன்னா அது முக்கோணம் கிடையாதா? சம பக்கம் அசம பக்கம்லாம் ஏன் பேசுறீங்க?
அதுவும் முக்கோணம் தான் சார்.
மூணு பக்கம் இருந்தாலே அதுக்கு முக்கோணம்.
ஆமாங்க சார்.
சம பக்கமா இருந்தாதான் முக்கோணமான்னு கேட்டேன். அதுக்கு பேரு சம பக்கம் முக்கோணம். ரைட்டுங்களா? முக்கோணம் மூணு பக்கம் இருந்தா அது முக்கோணம். முக்கோணத்துக்கு உள்ள மூணு பக்கமும் முக்கோணத்துக்கு உள்ள மூணு பக்கமும் பார்த்தீங்கன்னா மூணு கோணம் இருக்கும், மூணு ஆங்கிள் இருக்கும், டிகிரி இருக்கும், ஆங்கிள் இருக்கும். அது ஒன் எயிட்டி டிகிரி கூட்டினா ஒன் எயிட்டி டிகிரி இருக்கும். தர்ஷன் இது கரெக்டா? இது யார் சொல்லுங்கண்ணா. முக்கோணவியல்ல
ஆமாண்ணா, சரி. கூட்டினா நூத்தி எண்பது டிகிரி.
ஒரு முக்கோணம்னா என்னது?
ஆமா.
மூணு பக்கம் இருக்கும், மூணு கோணம் இருக்கும். நீங்கள் லைன்லேயே இருங்க, ஆஃப் பண்ணாதீங்க. உங்கள் உங்கள் உங்களை கிளியர் பண்ணிட்டா எல்லாரையும் கிளியர் பண்ணிடலாம், உங்களை பேச வச்சிடலாம். தர்ஷன்
ஆ சரி.
மூணு பக்கம் இருக்கும், மூணு கோணம் இருக்கும், கூட்டுனா நூற்றி எண்பது டிகிரி இருக்கும்.